இல்லம் நிறை அல்லது நிறை புத்தரிசி சடங்கானது கேரள, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள கோவில்களில் இன்றளவும் நடைபெறக்கூடிய ஒரு சம்பிரதாயம் ஆகும். நல்ல ஒரு விளைச்சலுக்கும் நாட்டின் ஐஸ்வர்யத்திற்கும் வேண்டி வருடம் முழுவதும் பத்தாயம் நிறைந்திருக்கவும் வீடு நிறைந்திருக்கவும் இந்த புத்தரிசி சடங்கானது நடைபெறுகிறது. மலையாள மாதத்தில் கர்க்கிடக மாத அமாவாசை கழிந்து அடுத்து வரக்கூடிய நல்ல நட்சத்திரத்தில் இந்த நிறை புத்தரிசி சடங்கானது செய்யப்படுகிறது. தமிழ் மாதத்தில் ஆடி அமாவாசை கழிந்துள்ள நல்ல நட்சத்திரத்தில் தமிழ் கோவில்களில் இந்த சடங்கானது நடைபெறுகிறது. விளவெடுத்த நெற்கதிர்களில் ஒரு கெட்டினை விவசாயிகள் எடுத்து வழிபாட்டிற்காக கொடுக்கின்றனர். அதை கோவில் மேல் சாந்தி தலையில் வைத்துக்கொண்டு கோவிலை சுற்றி வலம் வந்து பூஜை செய்து பின்பு அதை பிரசாதமாகவும் பக்தர்களுக்கு வழங்குகின்றனர். பிரசாதமாக பெறப்பட்ட நெற்கதிர்களை வீட்டின் பூஜை அறையிலோ பத்தாயத்தின் மேலிலோ வைத்திருப்பது அந்த வருடம் முழுவதும் அன்னம் தடைபடாது ஐஸ்வர்யம் நிறைந்ததாக இருக்கும் என்பது பக்தர்களினுடைய நம்பிக்கை. இந்த நிகழ்வு நிறை புத்தரிசி அல்லது இல்லம் நிறை என்று அழைக்கப்படுகிறது.